Hi friends, welcome back to our channel. இந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் வந்து ஒரு இனிய இருக்கட்டும். இன்றைக்கி வந்து தேதி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 9. இன்றைக்கி வந்து நம்ம பூண்டு ரேட்டெல்லாம் பார்த்துடலாம் வாங்க. காஞ்சிபுரத்தில் இப்போ பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து 100 ருபீஸ்க்கும், அதோட வந்து நாட்டுப்பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து 180 ருபீஸ்க்கும், அதோட வந்து வெள்ளைப்பூண்டு வந்து 190 ருபீஸ்க்கு வந்து இன்றைக்கி காஞ்சிபுரத்தில் சேல் பண்ணிட்டுருக்காங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் வந்து பூண்டு வந்து என்ன ரேட்டுக்கு வந்து கிலோ வந்து இன்றைக்கி வந்து ரேட்டுக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நாளைக்கு வந்து என்ன ரேட்டுன்னு நம்ம வந்து நாளைக்கு பார்க்கலாம்.